ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பல சமூக பணிகளை செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிற நம்மை போன்றவர்களை செய்வனை பில்லி சூனியம் வைத்து ஏதேனும் முடக்கிவிடலாம் என்று கூட பலர் திட்டமிடலாம். அப்படித்தான் எனக்கும் சில வேலைகளை செய்தார்கள். அதிலிருந்தெல்லாம் நம்முடைய குலதெய்வ வழிபாடுகள் மூலமாக நாம் அதிலிருந்து தற்காத்து கொண்டு மீண்டும் பல்வேறு செய்திகளை வெளியிட நம்ம தயாராக இருக்கிறோம். 2-3 நாட்களில் நம்மளை முடக்குனாங்க. சரி, நேருக்கு நேராக மோதக்கூடிய தைரியம் இல்லாதவர்கள் அப்படித்தான் செய்வார்கள், அதை செய்துவிட்டு போகட்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் இங்கு இருக்கக்கூடிய வந்தேரிகளாக இருக்கக்கூடிய நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி பிரிவினைவாதம் பேசலை. ஒட்டுமொத்தமாக இன்னாரு தமிழர், இன்னாரு தெலுங்கர், இன்னாரு அரசியலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தமிழர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். திராவிட கட்சிகளில் தமிழர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அது திராவிட கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும். இப்போ நாம் தமிழர் கட்சி கூட பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள கட்சியில களப்பணி செய்தவர்களை வேட்பாளராக நிறுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதேபோல் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, எப்ப எங்க இருந்தோ தெலுங்கரை கொண்டு வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வைகோவுடைய மகனை கொண்டாந்து நிறுத்துறாங்களே, அவருக்கும் தொகுதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் முதல்ல தமிழரா அல்லது பக்கத்து மாவட்டமா, அல்லது திருச்சி இருக்காருன்னா புதுக்கோட்டை மாவட்டமா, புதுக்கோட்டைன்னா அவர் திருச்சி மாவட்டமா, சம்பந்தமே இல்லாமல் அவரை கொண்டாந்து நிறுத்துறாங்களே அப்படிங்கிற ஒரு வினா எழுகிறது. அதுபோக அவர் வந்து செயல் வீரர்கள் கூட்டத்தில், வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வைகோ என்ன சொல்றாரு? செத்தாலும் எங்க சின்னத்தில், செத்தாலும் எங்க சின்னத்தில். ஒரு போருக்கு போறாங்க, போருக்கு போகும்போது எனக்கு வெற்றி கிடைக்கும், ஏன்னா எனக்கு இருக்கக்கூடிய ஆயுத பலத்தை வைத்து நான் வெற்றி பெறுவேன், ஆயுத பலம் குறைவாக இருந்தாலும் என்னுடைய மன வலிமை மிகப்பெரியதாக இருக்கிறது, அதை வைத்து நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லக்கூடியவன் தான் சரியான ஒரு வீரன். ஆனால் அதை விடுத்துவிட்டு செயல்வீரர்கள் கூட்டத்தில், வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு, நேரு இருக்காரு, பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, ரகுபதி இருக்காங்க, மெய்யநாதன் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இருக்கிற இடத்துல வைகோவோட பையன் என்ன சொல்றாரு? செத்தாலும் எங்க சின்னதான், செத்தாலும் எங்க சின்னதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது வந்து ஒரு அபசகனமா இருப்பது. என்னடா அது, ஒரு போருக்கு போறது மாதிரி ஒரு வெற்றி பயணத்துக்கு போகக்கூடிய பயணத்தை நோக்கி நம்ம போகணும், ஒரு களத்துக்கு போகக்கூடிய இடத்துல அபசகனம் மாதிரி செத்தாலும் செத்தாலுங்கிறான் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் சரி, அமைச்சர் KN நேருவும் சரி, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சரி, அமைச்சர் ரகுபதியும் சரி, ரகுபதி அவர்களும் சரி, மெய்யநாதன் அவர்களும் சரி, இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே மனசு வெறுத்து போயிட்டாங்க. ஆக இருந்தாலும் அபசகனம் மாதிரி செத்தாலும் செத்தாலும் அப்படின்னு சொல்றானே, அப்ப திருச்சி தேராது அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ள வந்துட்டாங்க. அதுபோக திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கு, எந்தெந்த கிராமம் இருக்கு, எத்தனை தாலுகா இருக்கு, எத்தனை கிராமம் இருக்கு, எந்தெந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனைங்கிறத திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பிற கட்சியில் அதிமுகவில் இருக்கக்கூடிய கருப்பையாவுக்கு தெரியும், செந்தில்நாதனுக்கு தெரியும், ராஜேஷுக்கு தெரியாது. அவர் வந்து ஒரு வீர விளையாட்டு அந்த இதுக்குள்ள வந்தவர். ஆக இப்படியான சூழல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரிய கட்சி கூட்ட சின்னத்திலையும் மதிமுக நிக்கல, தீப்பெட்டி சின்னத்துல நிக்குது. அப்ப இதை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி வேலை பார்க்கக்கூடாது. எங்க இருந்தா வந்து நீ வந்து சீட்டு காப்ப அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. அப்ப திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது. நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம். அதுபோல பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில பெரும்பாலும் வந்து அங்கு முத்தரையர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அதுபோல தமிழ் குடிகள் தேவேந்திரர் இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, குறும்ப கவுண்டர் இருக்காங்க, தேவேந்திரர், வேளாளர், வெள்ளாளர், பிள்ளைமாரு, இன்னும் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், எல்லா சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி. அந்த பகுதியில் முத்தரையராக சந்திரமோகன் களத்தில் நிற்கிறார். முத்தரையராக என்பதை தாண்டி அவர் வந்து முன்னாள் வனத்துறை அமைச்சர் செல்வராஜோட தம்பி மகன், அவர் களத்தில் நிற்கிறார். அப்ப அவருக்கான சூழல் எப்படி இருக்கு? பெரிய அளவுக்கு கட்சியில பணிகள் நடந்திருக்கா? சுவர் விளம்பரங்களோ பரப்புரைகளோ இவர் தான் வேட்பாளர் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னா ஓரளவு தெரிஞ்சிருக்கு. என்னங்க அந்த அளவுக்கு சொல்றீங்க? நீங்க வந்து சந்திரமோகனுக்கு ஆதரவாக பேசுனீங்க. தமிழ் குடிக்கு ஆதரவாக நம்ம பேசுறோம், அது எந்த கட்சியா இருக்கட்டும். ஆனால் சந்திரமோகன் களத்தில் இறங்கி இன்னும் தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும் என்று களத்தில் இறங்கி இன்னும் கூடுதலாக பரப்புரைகளை செய்யணும். அவருக்கான பேச்சாற்றலை அவர் இன்னும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சிறப்பாக அவர் இன்னும் களப்பணியில இறங்கணும். இன்னும் நாள் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு பார்க்கும்போது லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள பல இடங்கள்ல சுவர் விளம்பரங்களோ களப்பணிகளோ மிகப்பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. ஆனா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள அந்த அளவுக்கு நடக்கல. லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள நடக்கக்கூடிய பணிகள் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள நடக்கல. இன்னும் சொல்ல போனா குளித்தலையில பல நிர்வாகிகள் விலை போய் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு. நிர்வாகிகள் விலை போகலாம், தொண்டர்களை ஒருபோதும் விலை போக மாட்டார்கள். வெகுஜன மக்கள் ஒருபோதும் விலை போக மாட்டார்கள். காசு அங்கங்க வாங்கிக்குவாங்க, ஆனா கரெக்டா ஓட்டு போட வேண்டிய இடத்துல ஓட்டு போடுவாங்க. புதிதாக களத்துக்குள்ள நிற்கிறார் அருண் நேரு. அவர் எந்த அளவுக்கு களத்தில் இறங்க போறார், அவருக்கான அரசியல் அனுபவம் என்ன? அவர் இந்த முறை தோத்தாலும் பிரச்சனை இல்லை, சந்திரமோகன் தோத்தாலும் பிரச்சனை இல்லை, யார் வெற்றி பெற்றாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் IJK வந்து நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் எனக்கும் திமுகவுக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி பாஜக கூட்டணியில் நிற்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் இப்படி தமிழ் குடிகளுக்கு அரசியல் அதிகார பகிர்வு வேண்டும் என்று செய்தி வெளியிடுகிற நம்மை எப்படி வேண்டுமானாலும் முடக்கி விடலாம் என்று திட்டமிட்டு சில வேலைகளை சதி வேலைகளை செய்தார்கள். 2-3 நாளாக நமக்கு சுணக்கமாக உடல்நிலை சரியில்லாத அளவுக்கு சில வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அது வந்து நம்ம குலதெய்வ வழிபாடுகள் மூலமாக நம்ம தப்பிச்சு வந்துட்டோம்னு நமக்கு அதுக்கான தைரியம் இருக்குது. நேருக்கு நேராக மோதினாலும் நம்மளை சந்திக்கக்கூடிய தைரியம் இருக்குது. நீ மந்திர தந்திரம் போட்டாலும் அதுலேருந்து நம்ம சந்திக்கக்கூடிய தைரியம், வலிமை, வல்லமையும் என்னுடைய குலதெய்வத்திற்கு மாற்று கருத்து இல்லை. தமிழ் குலதெய்வத்துக்கு அந்த அளவுக்கு வலிமையும் எங்களுடைய கருப்புசாமிக்கும் சமயபுரத்து மாரியம்மனுக்கும் ரங்கநாதருக்கும் சங்கிலி கருப்புக்கும் பல்வேறு வலிமைகள் இருக்கிறது. நீ என்னதான் அது பண்ணாலும்.
இன்னும் சொல்ல போனா தமிழ் குடிகளை அரசியல் அதிகார பகிர்வுக்குள்ள வரவிடக் கூடாது என்ற நோக்கத்திற்காக திருச்சியில இந்த அளவுக்கு வன்மமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடிமைத்தனமாக முக்குலத்தோரோ முத்தரையரோ போகவில்லை. ஆனால் எழுந்து கிளர்ச்சியாக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி, இந்த இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தமிழ் குடிகள் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நீங்க தெலுங்குரா இருக்கட்டும், மலையாளியா இருக்கட்டும், கன்னடா இருக்கட்டும், அரசியலில் வாங்க, வெற்றி பெறுங்க, வாழுங்கள், சுகபாகமாருங்கள், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழர்களுக்கு உண்டான அரசியல் அதிகார பகிர்வுகளை கொடுங்கள். திருச்சி மாவட்டத்தில் அறங்காவலர் குழு, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக யாரை நியமிச்சிருக்கிறீங்க? ஒரு தெலுங்குற, ஒரு ரெட்டிகாரர். இருங்க, நாங்களும் போய் ஆந்திராவில் நாங்கள் ஒரு அறங்காவலர் குழு உறுப்பினராக எங்களை வந்து ஆந்திராவில் ஒரு கோயிலில் எங்களை சேர்த்துங்க, நாங்கள் போய் ஒரு வருஷம் குடியிருக்காங்க, அங்கே தமிழர்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்கள யாராவது அறங்காவலர் குழு உறுப்பினராக திருப்பதி கோயிலில் சேர்த்துக்குங்க, அங்கே ஏதாவது ஒரு கோயிலில் சேர்த்துக்குங்க, குருவாயூர் கோயிலில் கேரளாவில் எங்களை வந்து அறங்காவலர் குழு உறுப்பினராக சேர்த்துக்குவீங்களா? ஆனால் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக இங்கு திருச்சியில் இருக்கிறது ரெட்டியார் சமுதாயம். நீங்கள் வந்திருக்கீங்க, அந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்திருக்கீங்க, அது உங்களுடைய திறமை. ஆனால் தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டுமா காலங்காலத்திற்கு? எங்களுக்கும் வாய்ப்புகளை சமமாக கொடுங்கள். இந்த அளவுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலைமையை உருவாக்கிறது இந்த தமிழ் சமுதாயம் என்று சொன்னால் தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இல்லை. பல ஒன்றிய செயலாளர்கள் சந்திரமோகன் பணம் கொடுக்குறாரா, 5000 ரூபா கொடுக்குறாரா, அதை 4000 ரூபா வந்து எடுத்துக்கிட்டு 1000 ரூபா 4000 ரூபா ஒன்றிய செயலாளர் எடுத்துக்கிட்டு கிளைக்கு 1000 ரூபா கொடுக்கறது. இப்படி பணம் பண பித்து பண ஆசையில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட செயலாளர்கள். அதாவது நான் முசிறியில் வந்து எனக்கு சீட்டு அடுத்த தடவை கொடுத்து என்னை ஜெயிக்க வச்சிருங்க, அந்த தடவை நான் ஏக்க ஒதுங்கிக்கிறேன், சந்திரமோகனுக்கு வேலை பார்க்கல. ஸ்ரீரங்கத்தில் அடுத்த தடவை என்னை ஜெயிக்க வச்சிருங்க, எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, நான் வேலை பார்க்கல. இங்கு இப்படி ஒரு சமரசமான பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அடுத்த தடவை நீ சேர்மனியா, அடுத்த தடவை நீ பேரூராட்சி தலைவரியா, நீ என் மகனுக்கு எதிர்ப்பா நீ வேலை பார்க்காத அப்படிங்கிறது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேலை பார்க்கக்கூடிய நிலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையான ஒரு கட்சி. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு அதிகாரத்துக்குள்ள கொண்டு வந்து ஒரு திமுக கிளை செயலாளர், அதிமுக கிளை செயலாளர் ஒருத்தர் ஒருத்தர் புகைப்படம் எடுத்தால் கூட நாளைக்கு பதவி காலியாயிரும், பதவி காலியாயிரும். அதே போல மாவட்ட செயலருக்கு அதே நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு திமுகவும் அதிமுகவும் கொள்ளைப்புற வழியாக கூட்டணி இல்லை, நேருக்கு நேராக கூட்டணி கூட்டணி வைத்துக் கொண்டு மறைமுகமாக கூட்டணி வைக்காமல் நேருக்கு நேராகவே அவர்கள் வந்து சமரசத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள். நான் ஒரு முறை பார்க்குறேன், ஒரு பரப்புரையில் ஒரு மாவட்ட செயலாளர் என்ன, நான் நடுநிலையான செய்திகளை வெளியிடுவோம். KN நேருவாக இருக்கட்டும், அன்பில் மகேஷா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சமரசமின்றி அச்சமின்றி செய்தி வெளியிடுவோம். என்னை பார்த்ததும் அந்த மாவட்ட செயலாளர் உடனே KN Nehru வந்து அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய நிலம் வாங்கிட்டார் அப்படி இப்படின்னு சும்மா ஒரு நிமிஷம் பேரளவுக்கு பேசிட்டு அப்புறம் அப்படியே பேச்ச மாத்துறாரு. அதே போல பெரம்பலூர் வேட்பாளர் சந்திரமோகன் அவரும் கே நேரு அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளையும் ஆ ராசா அவர்களுடைய நிலைப்பாடுகளையும் வெட்ட வெளிச்சம் போட்டு பேசணுமா பேச வேண்டாமா? நடுநிலையான அரசியலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்டு நீங்களும் வெற்றி பெற முயற்சியுங்கள். வெற்றி தோல்வி என்பது அவரவர்களுக்கு உண்டான திறமை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பெரிய அளவுக்கு குளித்தலை, முசிறி, துறையூர், தாத்தையங்கார்பேட்டை போன்ற பகுதிகளில் மண்ணச்சநல்லூர் உட்பட பெரிய அளவுக்கு துரோகங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்குது. இன்றைக்கு எடப்பாடி வரலாம் போகலாம், எடப்பாடிக்கு பெரிய அளவுக்கு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. எடப்பாடியார் புரட்சி தமிழர் அப்படின்லாம் நான் பேசவே இல்லை. அதிமுகவுக்கு நம்ம ஆதரவாக பேசுறோம். ஏன்னா அந்த ஒரு கட்சி 30 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியை ஒரு எதிர்கட்சி தான் தட்டி கேட்க முடியுமே தவிர மக்கள் பிரதிநிதியே இல்லாத ஒரு கட்சி தட்டி கேட்டு எந்த விதத்திலும் பிரயோஜனம் இல்லை. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஆனால் அதிமுக எதிர்கட்சியாக இருந்தும் திமுகவோடு கொள்ளைப்பொரு வழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக வேட்பாளரை தோற்கடிப்பதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமல்ல, திருவண்ணாமலையிலும் அந்த கூத்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கடுமையாக திமுக வேட்பாளரை தோற்கடிக்க கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் உட்பட பலர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையினாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய கட்சிக்கு விசுவாசமாக உண்மையாக இருங்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் வேலை பாருங்கள். எடப்பாடி இன்றைக்கு வரலாம் போகலாம், நாளைக்கு யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளராக வரலாம். ஆனால் கட்சி நிரந்தரமானது என்பதை நினைவு வைத்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒற்றுமையாக வேலை பாருங்கள். நீங்களும் ஒரு 10 தொகுதி வெற்றி பெறணும். ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகமே 39 தொகுதியில், அதிமுகவே 39 தொகுதியில் வெற்றி பெறுவது என்பது அது நாட்டுக்கு நல்லதல்ல. ஒரு வெற்றி என்பது பகிர்ந்து வர வேண்டும், பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அரசியல் அதிகாரம் என்பது அனைத்து தமிழருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.